Vedhanethra நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது குரோதி வருஷ மகாளய பட்ச விவரம். இந்த விவரம் திருக்கணித பஞ்சாங்கத்தை தழுவி வழங்கப்படுகிறது. இப்போது மகாளய பட்ச விவரங்களை பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் 18 2024 புதன்கிழமை பிரதமை சிராத்தம். செப்டம்பர் 19 2024 வியாழக்கிழமை விதியை சிராத்தம். செப்டம்பர் 20 2024 வெள்ளிக்கிழமை திதியை சிராத்தம். செப்டம்பர் 21 2024 சனிக்கிழமை சதுர்த்தி மற்றும் மகா பரணி சிராத்தம். செப்டம்பர் 22 2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி சிராத்தம். செப்டம்பர் 23 2024 திங்கட்கிழமை திதித்வயம் சஷ்டி மற்றும் சப்தமி சிராத்தம். செப்டம்பர் 24 2024 செவ்வாய்க்கிழமை மத்யாஷ்டமி மற்றும் மகா வியதிபாத சிராத்தம். செப்டம்பர் 25 2024 புதன்கிழமை நவமி சிராத்தம், அவிதவா நவமி. செப்டம்பர் 26 2025 வியாழக்கிழமை தசமி சிராத்தம். செப்டம்பர் 27 2024 வெள்ளிக்கிழமை ஏகாதசி சிராத்தம். செப்டம்பர் 28 2024 சனிக்கிழமை அதிதி. செப்டம்பர் 29 2024 ஞாயிற்றுக்கிழமை துவாதசி சிராத்தம், சன்யஸ்த மகாலயம். செப்டம்பர் 30 2024 திங்கட்கிழமை திரையோதசி சிராத்தம், கஜச்சயை. அக்டோபர் 1 2024 செவ்வாய்க்கிழமை சதுர்த்தசி, சஸ்திரஹத மகாலயம். அக்டோபர் 2 2024 புதன்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. கட்டணம் ஏதுமின்றி உங்கள் முன்னோர் திதி நாள் அறிய இறந்த நாள் இறந்த நேரம் ஆகிய விவரங்களோடு எங்கள் வாட்ஸ்அப் எண் 9498098786 இல் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.